இப்போதாங்க ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு, அதுக்குள்ளே இன்னொரு தேர்தலா அப்படின்னு கேட்குற வகையில், என் மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற வகையில் விக்கிரவாண்டி தேர்தலுக்கான இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை மாதம் 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும்னு நேற்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டு இருக்குது. இதை கேட்ட உடனே என் மக்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு அதிர்ச்சி. ஐயோ, இந்த 2 மாத காலமாக இவங்க விட்ட உருட்டுகளையும் இவங்க சொன்ன பொய்களையும் நம்பி நம்பிலாம் ஏமாந்தது போதும், வேற வழியே இல்லாமல் தொலைகிறாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டை போட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம் பார்த்தா மறுபடியும் இடைத்தேர்தலை கொடுத்து இவங்க சொல்லக்கூடிய பொய்களையெல்லாம் இந்த காதால் கேட்க வைக்கிறீங்களே, இறைவா உனக்கு மனசாட்சியே இல்லையான்னு என் மக்கள் கெஞ்சக்கூடிய வகையில் மறுபடியும் இடைத்தேர்தல் வந்திருக்குது. அது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த புகழேந்தி என்பவர் வந்து வென்று இருந்தாங்க. அவர் கடந்த ஏப்ரல் மாதம் உடல்நிலை சரியில்லாதனால மரணத்தை தழுவக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. இப்படி யாராவது சட்டமன்ற உறுப்பினர்கள் மரணம் மேற்கொண்டால் அந்த அடுத்த 6 மாதத்துக்குள்ள அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தி ஆகணும். இது வந்து சட்டத்தில் அதற்கான இடம் இருக்குது, அதுதான் விதிமுறை. அதன் அடிப்படையில் தான் 6 மாதத்திற்குள்ள இந்த தேர்தல் நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் தேதி வந்த உடனே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருந்துச்சு. சமூக வலைதளத்தில் நம்ம நிறையா கருத்துக்களை படிக்க முடிந்தது. மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்ற பிறகு நாம் தமிழர் கட்சி சந்திக்கக்கூடிய ஒரு முதல் தேர்தலாக இது வந்து அமைந்திருக்கிறது. அப்படி முதல் தேர்தலாக நாம் தமிழர் கட்சி சந்தித்தால் நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு பெரிய ஒரு விடயமே நம்ம எது அப்படின்னா, வாக்குச்சாவடி முகவர்களுக்கு அந்த வாக்காளர் பட்டியலுங்கிறது இலவசமாக கொடுக்கணும். உண்மையிலே சொல்லப்போனால் பல இடத்துல வந்து கடந்த தேர்தலில் அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு இலவசமாக அவங்களே கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம தான் பணம் கொடுத்து அதையெல்லாம் திரும்ப வாங்கணும். அப்படி அதிலேயே நிறையா பொருளாதார சிக்கல்லாம் ஏற்பட்டு வாங்க முடியாமல் இரவோடு இரவாக வாங்கிட்டு வந்த காலம்லாம் தேர்தல்லாம் அனுபவம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாக்காளர் பட்டியல் இலவசமாகவே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரு நிம்மதி இருந்துச்சு. அதே போல் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டால் அந்த கட்சியோட வேட்பாளர் வந்து முதல் 4 இடங்களுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இது நாள் வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கிற பெயருக்குள்ள காங்கிரஸ் கட்சி, பாஜக, இந்த திமுக, அதிமுக இந்த 4 கட்சிகள் தான் இடம்பெறும். அதுவும் கூட்டணி கட்சிகள் இருக்கனால காங்கிரஸ் எப்படியும் அதற்குள்ளே வராது, திமுக தான் வரும், அடுத்து அதிமுக வரும், அடுத்ததாக வேற யார் வருவாங்கிறது தெரியல. அப்படி நாம் தமிழர் கட்சி மாநில கட்சிகளாக இருக்குது. மற்ற எந்த கட்சியும் மாநில கட்சி அங்கீகாரம் இன்னும் பெறல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர. விசிகாவும் திமுக கூட்டணியில் இருக்கனால அவங்களும் வரப்போறதில்ல. அப்போ நாம் தமிழர் கட்சி அந்த முதல் 4-5 இடங்களுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் மக்கள் வந்து குழப்பத்தின் பேர்லையாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மனநிலை வரலாம். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு பெரிய சாதகம் தானே அப்படின்னு யோசிக்க தோணுது. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் முன்மொழியும் போது ஒருவர் மட்டுமே முன்மொழிந்தால் போதும். ஏன்னா இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அங்கே முன்மொழியக்கூடிய நபர்கள் அதிகமாக தேவைப்படும். இந்த நல்லதும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதல் தேர்தலுங்கிறதுனால நாம் தமிழர் கட்சி இன்னும் தீவிரமாக களமாடும். பொதுவாக நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் எந்த ஒரு இடைத்தேர்தலுமே விட்டு வைத்தது கிடையாது. எல்லா தேர்தலுமே களமாடி அங்கே வந்து தன்னோட பெயரை பதிவு செய்த வரலாறு தான் இது வரைக்கும் இருக்குது.
ஏன்னு பல பேர் கேட்பாங்க, நாம் தமிழர் கட்சி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெல்லும்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஏன்ப்பா இவ்வளோ தீவிரமாக போட்டி போடுறீன்னு. போட்டினாவே எங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு விடயம் தான். களத்தில் நாங்கள் இல்லாமல் எந்த சண்டையுமே நடக்காதுங்கிறத நிரூபிக்கக்கூடிய பிள்ளைகள் தான் நாங்கள். எந்த சின்னத்தில் போட்டியிடுது அப்படிங்கிற கேள்வி நம்ம உறவுகளுக்கு நிறையா இருக்குது. எந்த சின்னத்தில் போட்டி போட போகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தான் இருக்குது. மாநில கட்சிகளுக்கான அந்த இடத்தை, அந்த இலக்கை வந்து தொட்டு இருக்குது. இன்னும் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கிற முழு விவரத்தையும் வெளியிடலை. அவர்கள் வந்து அப்ரூவல் கொடுக்கல, அதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட அந்த சான்றிதழ்ங்கிறது இன்னும் கிடைக்கல. அப்படி இருக்கும்பொழுது இன்னும் நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாகத்தான் தேர்தல் ஆணையத்தால் பார்க்கப்படும். அப்போ எப்போ நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கான விடயம் கிடைக்கும் அப்படின்னா, இன்னும் ஒரு மாத காலம் ஆகும். அதாவது தேர்தல் முடிந்து ஒரு மாத காலத்திற்குள்ளே அவர்கள் அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக மாறும். அப்போ நமக்கு விருப்பப்பட்ட சின்னத்தை கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு மறுக்கப்பட்டால், ஏன்னா இதற்கு முன்னாடி சின்னமே மறுக்கப்பட்டதுனால இந்த முறை அந்த அங்கீகாரம் கூட தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்க வேணாம்னு சொல்லி அழுத்தம் வரலாம், வரும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை பார்த்து கொண்டு கனவுல நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்திற்காண்டி நாம் இழந்த நாட்கள் அத்தனையும் நம் பரப்புரைக்கு எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம அனைவருமே உணர்ந்த ஒரு விடயம் தான். அதனால் இந்த தேர்தலையும் அதே மாதிரி நம்ம காலம் தாழ்த்துவது நடக்காதுன்னு நம்ம வந்து நம்புகிறோம். அப்படி இருக்கும்போது ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அண்ணன் சீமானுடைய அடுத்த கட்ட நகர்வு விவசாய சின்னத்தை எடுப்பாரா, மைக் சின்னத்தை எடுப்பாரான்னு. ஆனால் என்னை பொறுத்தளவில் எனக்கு தோணக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, விவசாய சின்னத்தை விட மைக் சின்னம் தான் இந்த இடைத்தேர்தலுக்கு சரியானதாக இருக்கும். ஏன்னா இந்த 2 மாத காலமாகவே நம்ம மைக் சின்னத்தை வைத்து தான் பரப்புரை மேற்கொண்டு இருக்கிறோம். எல்லா மக்களிடத்துலையுமே நாம் தமிழர் கட்சியோட சின்னம் மைக் சின்னம் சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் தான் முடிந்திருக்குது அந்த தேர்தல் முடிந்து. நம்ம மறுபடியும் அந்த இடத்துல விவசாய சின்னம்ங்கிறத எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு காலத்தில் விவசாய சின்னம் இருந்ததுங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனால் அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் மைக் சின்னம் அப்படின்னா நம்ம இதற்கு முன்னாடி நிறையா சுவரொட்டிகள் கொடுத்துருப்போம், நிறையா துண்டறிக்கை கொடுத்துருப்போம், அதே மாதிரி நிறையா பதாகைகள் உருவாக்கியிருப்போம். நம்மக்கிட்ட நிறையா சின்னம் சார்ந்த அட்டைப்படங்கள் இருக்கும். நம்மளுடைய ஆடைகள், நம்மளுடைய பனியன்ல இருந்து, நம்மளுடைய வாகன பரப்புரையிலிருந்து எண்ணற்ற விடயங்கள் வந்து நம்ம மைக் சின்னத்திற்காண்டி பயன்படுத்திய பொருட்கள் இன்னும் நம்மக்கிட்ட நம்ம பத்திரப்படுத்தி வைத்திருப்போம். ஒரு விதத்தில் மைக் சின்னங்கிறது அந்த எமோஷ்னலாக கொஞ்சம் வந்து சிங்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மைக் சின்னம்ங்கிறது கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது, இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மக்களிடத்துல மறுபடியும் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு பரப்புரையை நம்ம மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு குறையும். அதனால் நம்ம கூடுதலாக இன்னும் கொஞ்சம் பரப்புரை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மைக் சின்னம்ங்கிறது இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காண்டி விவசாய சின்னம் வேணாம்னு நம்ம சொல்லலை. ஆனால் நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு விவசாய சின்னத்தை எடுப்பதற்கு ஒரு 2 ஆண்டுகள் காலம் இருக்குது. அந்த 2 ஆண்டுகளுக்குள்ள மக்கள் வந்து அடுத்த நம்ம சின்னத்தை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே நம்ம ஏன் மறுபடியும் ஒரு சிக்கலை உருவாக்கி மைக் சின்னமாக விவசாய சின்னமாக ஒரு சின்ன ஒரு குழப்பம் வரும் தானே. ஏன்னா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் நம்ம அந்த மாவட்டம் தோறும் நம்ம மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம். மறுபடியும் நம்மளுடைய நிர்வாகிகளை வைத்து இன்னொரு சின்னத்தை நம்ம, அதாவது விவசாய சின்னத்தை எடுத்துக்கொண்டு போனோம்னா அது ஒரு குழப்பத்தை கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம மைக் சின்னத்தை தேர்ந்தெடுப்பது சரியாக இருக்கும். ஆனால் அண்ணனுடைய முடிவு அதுவாக தான் இருக்கணும்னு நானும் நம்புகிறேன். அடுத்ததாக வேட்பாளர் தேர்வு. பொதுவாக வேட்பாளர் தேர்வில் யாருக்குமே தெரியாது அண்ணன் என்ன முடிவு எடுப்பார்னு. எப்போ வேணாலும் எப்படிப்பட்ட வேட்பாளர் வேணாலும் கொடுப்பாரு. அதற்கு ஏற்று நாம் களமாடணும். இதுதான் நம்மளுடைய அடிப்படை தத்துவமே. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை அந்த வகையில் பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த முறை விக்கிரவாண்டி தொகுதியில் யாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொடுப்பா, எந்த வேட்பாளர் நிறுத்தப்படுவாங்கிறது அண்ணன் அறிவிப்பு வெளியாகிற வரை நம்ம கொஞ்சம் பொறுமை காத்து தான் ஆகணும். எப்படியும் ஒரு வார காலத்துக்குள்ளே வேட்பாளர் அறிவிப்புங்கிறது உறுதியாக அண்ணன் வந்து கொடுத்துருவாங்க. அதற்கான தேர்வு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் இந்நேரம் தொடங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். குறிப்பாக இந்த இடைத்தேர்தலில் வந்து திமுக தன்னுடைய வெற்றியை வந்து நிலைநிறுத்தணும்னு நினைக்கும். அதிமுக இந்த தேர்தல் நமக்கு வந்து வாக்கு சதவீதம் குறைந்துருச்சு, அதிமுக அழிந்து விட்டது, அந்த பேரை வந்து நம்ம நிறுத்தி காட்டணும், ஒரு டஃப்பான போட்டி கொடுக்கணும்னு நினைக்கும். அதே போல் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக தனக்கு வாக்கு சதவீதம் குறைந்துருச்சு, அப்போ பாமக மீண்டெழுந்து வருது என்கிற பெயரை கொடுக்கணும்னா பாமக போட்டியிடணும், அந்த முயற்சியில் ஈடுபடும். நாம் தமிழர் கட்சி சொல்லவே தேவையில்லை, எப்பவும் போல் தனித்து களமாடுவோம், தனித்துவத்தோடு களமாடுவோம். எந்த எதிரிகள் வந்தாலும் சரி, எவ்வளவு பணங்கள் கொடுத்தாலும் பரிசு பொருட்கள் கொடுத்தாலும் துணிந்து நின்று களமாடுவோம். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும். நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றியோ தோல்வியோ களத்தில் சண்டை செய்வோம். அதுதான் நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு. இப்போ இந்த இடத்துல வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் அதிகமாக வன்னியர் மக்கள் வாழக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுது. அப்போ அந்த தொகுதியில் பாமக அதிகமாக ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிட்டால் இன்னும் திமுகவிற்கு ஒரு சிக்கல் உருவாகலாம், அதிமுகவிற்கும் சிக்கல் உருவாகலாம். நாம் தமிழர் கட்சிக்கு என்றைக்குமே சமூக ரீதியான அடிப்படையில் வாக்குகள் விழுவது கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட அடிப்படை தத்துவம் கொள்கை எல்லாமே நீ சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுங்கிறது தான். அப்போ வேட்பாளர் எப்படிப்பட்ட வேட்பாளர் நிறுத்தினாலும் சீமானுக்கு ஓட்டு போடணும், தமிழ் தேசியத்துக்கு ஓட்டு போடணும், தமிழன் என்பதற்கு ஓட்டு போடணும். இத்தனை கட்சிகளையும் தாண்டி தனித்து இதுலேயும் நிற்கிறான் பார்த்தியா, பணம் இல்லாமல் பொருளாதாரம் இல்லாமல், அவர்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தணுங்கிற வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு எப்போதுமே கிடைக்கும். அந்த வகையில் இந்த தேர்தலையும் உறுதியாக நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது மாற்று கருத்து கிடையாது. அண்ணன் இதற்கு முன்னாடி தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளரையே களமிறக்கிறாங்களா? உதாரணம் சொல்லப்போனால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களே ஒருவரை முகம் பரிச்சயமான ஒருவரை வந்து களமிறக்கிறாங்களா, இல்லை புதுமுகத்தை களமிறக்கிறாங்களாங்கிறது அண்ணனுடைய அறிவிப்பு வந்தால் தான் நமக்கு தெரியும். முக்கியமான ஒரு விடயம், விக்கிரவாண்டி மக்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு திருவிழா தான். இடைத்தேர்தல் ஒரு திருவிழா தான். ஒரு காலத்தில் இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி ஜெயிக்குதா எதிர்கட்சி ஜெயிக்குதா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருந்தது. இன்னைக்கு மக்களுக்கு வந்து கொண்டாட்டம், எவன் ஜெயிச்சாலும் சரி இந்த ஒரு மாத காலத்தில் நம்ம சொத்து சேர்த்தரணும்னு சொல்லுவாங்களே, வெளிநாட்டில் போய் 3 வருஷம் 5 வருஷம் கடந்துட்டு வாயா, புள்ள குட்டிகளுக்கு நான் சொத்து கிட்ட சேர்த்து வச்சுட்டு வாயான்னு. அந்த கதையா இடைத்தேர்தல் வந்துருச்சுனாவே அந்த மக்களுக்கு ஒரு நினைப்பு வந்துடுது, ஆஹா இடைத்தேர்தல் வந்துருச்சு, நம்ம இவங்களை வச்சு வாழ்ந்துட வேண்டியதா அப்படின்னு. ஏன் தெரியுமில, 40 நாள் கறி இலவசம், பால் இலவசம், காப்பித்தூள் இலவசம், டீ தூள் இலவசம், அரிசி இலவசம், பிரியாணி இலவசம், 3 நேரம் படம் பார்க்குறது, குறிப்பாக உதயநிதி படத்தை வேற போட்டு காட்டுவானுங்க. இப்போ தான் அந்த ஆள் கொஞ்ச நாளாக நடிக்காமல் இருந்து இந்த மக்கள் கொஞ்சமாவது திரைப்படங்களுக்கும் திரையரங்களுக்கும் போக வர இருக்கானுங்க. மறுபடியும் உதயநிதி படமா அப்படின்னு கேட்குற அளவில் நிறையா நடக்கும். பட்டியலை வச்சு அடைச்சி வைப்பானுங்க, சுற்றுலா கூட்டிகிட்டு போவானுங்க, ஏற்காடு போகும், கொடைக்கானல் போகும், கன்னியாகுமரி போகும், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவானுங்க. விக்கிரவாண்டி தொகுதிங்கிறது பெரிய ஒரு திருவிழா கோலமாக நடக்கும். எந்த ஒரு குலசாமி கோயிலுக்கும் இப்படி ஒரு திருவிழா கொண்டாடி இருக்க மாட்டானுங்க. அப்படி ஒரு திருவிழா அந்த இடைத்தேர்தலில் நடக்க போகுது. இது பத்தாவதுன்னு ஹெட்ஃபோனு கொடுப்பானுங்க, செல்ஃபோனு கொடுப்பானுங்க, ஏர்பட்ஸ் கொடுப்பானுங்க, ஸ்மார்ட் வாட்ச் கொடுப்பானுங்க, இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் கொடுப்பானுங்க. மளிகை சாமானுக்கு டோக்கன் கொடுப்பானுங்க. தினமும் காலையில் 200, தினமும் சாயந்தரம் 200, குடிமகன்களுக்கெல்லாம் குவாட்ரு, அதை பிடிக்காதவனுக்கு பீரு, இது சைடிஸு வேறு. எப்பா எவ்வளவு நல்ல மனசுக்காரங்கயா திமுக அதிமுக பாஜகவில் இருக்கிறான்னு என் மக்கள் நினைக்கக்கூடிய வகையில் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ங்கிறது ஒரு களை கட்ட போகுதுங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பரிசு பொருட்களை இப்போவே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளையும் வாங்கியிருப்பானுங்க திமுக காரங்க. ஏன்னா எவன் கடையில் வியாபாரம் ஆகாமல் இருக்குதோ அவன் கடையில் போய் அடிமாட்டு விலைக்கு வாங்கி அதை வாக்குக்கு பணம் கொடுக்கறதுக்கு பதிலாக பரிசு பொருட்களாக கொடுத்து அதன் மூலியமாக வாக்கு வாங்கக்கூடிய ஒரு நுட்பத்தை திமுக அந்த முறை கையாளும். கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் என்னென்ன வேலைகளாக செய்தாங்கிறது நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடைபெற்று இருந்தால் அது மாநில தேர்தல் ஆணையமோ இந்திய தேர்தல் ஆணையமோ ஈரோடு கிழக்கு தேர்தலை தடை செய்திருக்கணும், EVKS இளங்கோவனுக்கு தடை செய்திருக்கணும், அதே போல் அதிமுக வேட்பாளருக்கும் தடை செய்திருக்கணும். ஆனால் அவர்கள் பணம் கொடுக்குறாங்க, பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க, மக்களை பட்டியலை அடைத்து வைக்கிறாங்க, சுற்றுலா கூட்டிட்டு போகிறாங்க, உதயநிதி படத்தை போட்டு காட்டுறாங்க. அதையெல்லாம் செய்தும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான அடக்குமுறை கொடுத்தது திமுகவிற்கும் நாம் தமிழருக்கும் வன்முறை வரக்கூடிய அளவிற்கு தேர்தல் பரப்புரை ரொம்ப தீவிரமாக கொண்டு போனாங்க. அதே போல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நேரடியாக திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான ஒரு தேர்தலாக களம் மாற்றி அமைக்கக்கூடும். உறுதியாக இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. பொறுத்திருந்து மக்கள் பார்க்க தான் போகிறாங்க. சூரியவம்சம் படத்தில் சின்ராசுக்கு அவங்க அத்தை பொண்ணு வந்துட்டா கையிலேயே பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி இடைத்தேர்தல் வந்துட்டா திமுக அதிமுகவையும் கையில் பிடிக்க முடியாது, என் மக்களையும் கையில் பிடிக்க முடியாது, கொண்டாட்டம் தான். ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கும் இவர்கள் செய்யக்கூடிய ஊழல் லஞ்சத்திற்கும் இவர்கள் கொடுக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதிக்கும் அந்த மக்கள் இப்படியாவது நல்லா இருந்துட்டு போகட்டுமேன்னா பல நேரத்தில் நமக்கு தோணுது. ஆனால் அது தவறு, சட்டத்திற்கு புறமானது, ஜனநாயகத்திற்கு புறமானது. ஒரு வாக்குக்கு பரிசு பொருட்கள் கொடுப்பதும் பணம் கொடுப்பதும் சுற்றுலாவுக்கு அழைச்சிட்டு போகிறதும், குறிப்பாக உதயநிதி அவர்களுடைய படத்தை போட்டு காமிப்பதும் பெரிய பெரிய கொடுமைங்க. அந்த 3 மணி நேரம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு அபாயத்தை தாண்டி அவன் வரணும்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. பழைய படத்தை கூட போட்டு காமிங்க. உங்கள் ஐயா கலைஞர் அவர்கள் எடுத்த பராசக்தி கூட போட்டு கொடுங்க. பாவம் யா, அந்த உதயநிதி அவர்கள் நடித்த படத்தை மட்டும் போட்டு காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தில் வர மாதிரி நானும் எவ்வளோ நேரம் தாயா படம் நல்லா இருக்குங்கிற மாதிரியே நடிக்கிறது, எனக்கு மனசாட்சி கிடையாதா, நானும் மனுஷன் தானே அப்படின்னு கேட்டுருவானுங்க எந்திரிச்சு. இந்த தடவைலாம் மக்கள் ரொம்ப சுதாரிப்பாக இருக்கிறாங்கய்யா, தயவு செஞ்சு அந்த தப்பை செய்யாதீங்க. ஈரோடு கிழக்கு தேர்தலை எப்படி நாம் தமிழர் கட்சி சண்டை செஞ்சதோ அதே போல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் சண்டை செய்வோம். வெற்றியோ தோல்வியோ சண்டையும் களமும் நம்மளோடது.